ஜக்கம்மா சொல்லும், ஜக்கம்மா சொன்னா நாங்க குடிக்காத கிடக்க வேண்டியதான். போ, இந்த தெருவே 200 பேர் இருக்காங்க. அந்த தெருவில் ஒரே டேங்கு தான் இருக்குது. காலையில போய் இப்பதான் 2 குடம் பிடிச்சிக்கிட்டு வரேன். வயசான காலத்துல பைப்புல விட்டாதான் பிடிக்கலாம்.
பெரம்பலூர்ல திமுகவுக்கு ஜக்கம்மா வேடத்துல வாக்கு சேகரிக்க வந்தவரை கேள்வி எழுப்பி இந்த வயதான பாட்டி பூஜை போட்ட இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாக்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது. வாக்கு சேகரிக்க சென்ற முதல் நாளே திமுகவிற்கு அதிர்ச்சி சம்பவம் நடந்ததாகவும் இந்த ஒரு வீடியோவை பலரும் ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. அதாவது பெரம்பலூர் துறைமங்கலத்துல பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி திமுக எம்எல்ஏ பிரபாகரனுடன் ஜக்கம்மா வேடம் அணிந்த நபர் திமுகவிற்கு வாக்கும் சேகரித்திருக்காரு. விடியா திமுக அரசினுடைய திட்டங்களை கூறி வாக்கு சேகரித்த போது அங்கிருந்த மூதாட்டி ஒருவர் ஜக்கம்மா சொன்ன எல்லாம் வந்துருமா, இந்த தெருவுல 200 குடும்பம் இருக்காங்க, ஒரே ஒரு டேங்க் தான் இருக்கு, சரியா தண்ணி கூட வர்றதில்ல, நான் இந்த வயசான காலத்துல எப்படி போய் தண்ணி தூக்கிட்டு வர முடியும் அப்படின்னு பல கேள்விகளும் எழுப்பியிருக்காங்க. இதனால அந்த இடத்துல சிறிது பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. உடனே வாக்கு சேகரிக்க வந்த திமுகவினர் அந்த மூதாட்டியை பார்த்தும் பார்க்காதது போல் சென்றதாகவும் இந்த ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது. பெரம்பலூர் தொகுதியில திமுகவினர் வாக்கு சேகரித்த முதல் நாளே பொதுமக்கள் கேள்வி எழுப்பியதால அந்த இடத்துல சிறிது பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என்றைக்குமே நம்ம ஓடிடியாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஆன்லைனில் படம் பார்க்கறதும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நான் ஆடியன்ஸ் தான் நான் வரணும். சின்ன விஷயம் பாருங்கள், இப்போ நீங்கள் உள்ள நீங்கள் ஸ்க்ரீன். ஆனால் நெக்ஸ்ட் வந்துட்டு கராண்ட் ஒன்று வரப்போகுதுன்னா, அப்புறம் வந்துட்டு முசாசின்னு ஒன்று வருது. பிரபுதேவ மாஸ்டர் பண்ணியிருக்காரு, அது நான் வில்லனாக பண்ணியிருக்கேன், ஹீரோ பண்ணியிருக்காரு. அண்டு மாணவன் ஒன்று வருது, அதில் கதிர் ஹீரோ பண்ணியிருக்கேன், நான் வில்லனாக பண்ணியிருக்கேன். அண்டு கரா வந்துட்டு ஹீரோ பண்ணியிருக்கேன். அண்ட் பேக் டு பேக் நீலகாண்டான்னு ஒரு படம் வருது, அர்த்தம்னு ஒரு படம், பேக் டு பேக் நிறைய இருக்கு.
இப்போ ஒரு படத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தாய் வந்து ஒரு பிரசவத்தை ஆனா இப்போ படம் எடுத்த பிறகு வந்து ஈஸியா வந்து ஆன்லைன்ல வந்து வந்துருது.
100%.
அதை எப்படி பாக்குறீங்க? அதை நிறுத்தணும்னா என்ன கருத்து?
இல்லைண்ணா, அதை நம்ம நிறுத்தவே முடியாதுண்ணா. ஏன்னா வந்துட்டு படங்க பிரசவம் கூட பரவாயில்ல, குழந்தை பிறக்கிறது கூட 9 மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வெளியே வந்துடணும், அதுக்கு மேலே தாங்காது. ஆனால் இந்த படமே ஒரு குழந்தையா பார்த்தோன்னா 3 வருஷம் எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம ஓடிடி என்றைக்குமே நம்ம ஓடிடியாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஆன்லைனில் படம் பார்க்கறதும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நான் ஆடியன்ஸ் தான் நான் வரணும். சின்ன விஷயம் பாருங்கள், இப்போ நீங்கள் உள்ள நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே அந்த ஷோக்கு வந்திருக்காங்க. அண்ட் மேக்ஸிமம் ஃபேமிலி இருக்காங்க. இதில் என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம குடும்பத்துக்காக நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எந்த ஒரு ஒய்ஃபுமே, எந்த ஒரு சிஸ்டர்ஸுமே, எந்த ஒரு குழந்தையுமே வந்துட்டு ஓடிடியில் உட்காந்து படம் பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கான ஒரு படம் கொடுத்தானே தேட்டருக்கு வந்துடுவாங்க. ஸோ இது அவங்களுக்கான ஒரு படமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் மேக்ஸிமம் ஃபேமிலி எமோஷன்ஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம படம் எடுத்தோம்னா 100% தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்துட்டே தீருவாங்க. ஏன்னா அந்த ஒரு நம்பிக்கை தான் விஜய் சார் மேலே, அஜித் சார் மேலே, ரஜினி சார் மேலே, கமல் சார் மேலே. ஏன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் தப்பாக எதுவுமே எடுக்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை. ஸோ அதுதான் மெயின் ரீசன். நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பண்ணிட்டோம்னா ஆடியன்ஸ் தேட்டருக்கு வருவாங்க. நம்ம என்ன நினச்சாலும் படம் எங்கேயுமே பெருசாக ஆன்லைனில் இருக்காது. யா.